அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். சூரியன் சார்ந்த, அதாவது ஒம்பது கிரகங்களுக்கும் எந்தெந்த நட்சத்திரங்கள், என்னென்ன திதிகள், என்னென்ன யோகங்கள் சம்மந்தப்படும். இப்போ சூரியன் அப்படின்னு எடுத்துட்டாலே கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், இந்த மூணு நட்சத்திரங்களும் சூரியனுடைய சம்பந்தம். கரணம் என்று சொல்லி வரும்போது பவகரணம், கரணம் என்று சொல்லி வரும்போது பவகரணம். திதி என்று சொல்லி வரும்போது பிரதமை, நவமி. யோகம் என்று சொல்லி வரும்போது சோபானம், அதிகண்டம், சாரி சோபானம், அரிசனம், சுபம், விருத்தி. இதெல்லாம் வந்து என்ன சொன்னா சூரியனுக்கு சம்பந்தப்பட்டது. ஒவ்வொருக்கும் சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிடும். அப்போ சூரியனுடைய நட்சத்திரங்கள் மூணு. கரணம் அப்படிங்கிறது வந்து பவகரணம், பிரதமை திதி, நவமி திதி, இந்த ரெண்டும் சம்பந்தப்படும். சோபானம் என்று சொல்லக்கூடிய யோகமும், அரிசனம் என்று சொல்லக்கூடிய யோகமும், சுபம் என்று சொல்லக்கூடிய யோகமும், விருத்தி என்று சொல்லக்கூடிய யோகமும் சூரியனோடு சம்பந்தப்படும். அப்போ இத்தனை என்ன சொல்கிறேன்னா, கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், பவகரணம், பிரதமை திதி, நவமி திதி, சோபானம் நாமயோகம், அரிசன நாமயோகம், சுபநாமயோகம், விருத்தி நாமயோகம். இதில் பிறந்தவர்கள் சூரியனை கெட்டியாக பிடிச்சுக்கிடும். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், அதற்கடுத்து பவகரணத்தில் போய் பிறந்தவர்கள் பிரதமை திதி, நவமி திதி, சோபானம் நாமயோகம், அரிசன நாமயோகம், சுபநாமயோகம், விருத்தி நாமயோகத்தில் போய் பிறந்தவர்கள் சூரிய வழிபாடு நித்தமும் பண்ண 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 நீங்கள் மேன்மையான அமைப்புக்கு வருவீர்கள். இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து ஒரு பகுதியில் இருக்குது. அதுக்கடுத்து சந்திரன், சந்திரனை பேஸ் பண்ணி என்னது இருக்குது? ரோகிணி, அஸ்தம், திருவோணம், பாலவ கரணம், பாலவ கரணம். அதுக்கடுத்து தூதியை திதி, தசமி திதி, வஜ்ரநாம யோகம், சுக்கிலம் என்று சொல்லக்கூடிய யோகம். அதற்கடுத்து என்ன சொ அதிகண்டம், அதிகண்டம் என்று சொல்லக்கூடிய யோகம். அப்போ இத்தனை இதில் இதில் பிறந்தவர்கள் ரோகிணியில் போய் பிறந்து ரோகிணி, அஸ்தம், திருவோணம், பாலவ கரணம், துதியை திதி, தசமி திதி, வஜ்ரநாம யோகம், சுக்லம். சுக்லம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு அதுக்கு இன்னொரு பேர் உண்டு. அந்த நான் சுக்லம்னு எழுதியிருக்கேன், இன்னொரு பேர் இருக்குது. அப்போ அந்த பே அமைப்பு அதுக்கு நான் சொல்லிடுறேன். ஏன்னா வந்து உங்களுக்கு சுக்லங்கிறது வந்து என்ன சொன்னான்னா இன்னொரு பேராக கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த சந்திரனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து முதலில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதிகண்டம். அதிகண்டத்திற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வஜ்ரம். வஜ்ரத்திற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான் சுப்ரம். சுப்ரம் நாம யோகம் தான் சுக்கிலம். சுப்ரம் சுப்ரம் நாம யோகம் தான் சுக்கிலம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் ரோகிணி, அஸ்தம், திருவோணம், பாலவக்கரணம், தூதியை திதி, தசமி திதி, வஜ்ரநாம யோகம், சுப்ரம் நாம யோகம், அதிகண்ட நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக நீங்கள் என்ன சொன்னா சந்திர பகவானை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். சந்திரனுடைய உணவுகளை, பால் பொருட்கள், சந்திரன் சார்ந்த உணவுகளை நன்றாக சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் எது இதில் உங்களுக்கு ஒரு சம்பந்தம் இருக்கும். என்ன சொன்னால் இந்த ரோகிணி, அஸ்தம், திருவோணம், பாலவ காரணம், தூதியை திதி, தசமி திதி, வஜ்ரநாம யோகம், சுக்கிலம், அதிகண்டம், இதெல்லாம் வந்து என்ன சொன்னா சந்திரனோடு தொடர்புடையது. அப்போ சந்திரனோடு தொடர்புடையது. அப்போ சந்திரனோடு தொடர்புடையது அப்படிங்கும்போது இது பூரா வந்து என்ன சொன்னால் நீங்கள் சந்திரனை வந்து சந்திரன் உங்களுக்கு சந்திரனை பிடித்தீர்கள் என்று சொன்னால் நான் சொல்லி அத்தனை நட்சத்திரம், கரணம், திதி, யோகம் அத்தனை வேலை செய்யும். அத்தனையும் கண்டிப்பாக வேலை செஞ்சிடும். அப்போ பஞ்சபூதத்தில் நட்சத்திரம், நட்சத்திரத்துக்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கரணம், கரணத்துக்கு அடுத்து என்ன சொன்னான்னா திதி, திதிக்கு அடுத்து யோகம். இது திங்கக்கிழமையும் நீங்கள் சேர்த்துக்கிடலாம். கிழமை திங்கக்கிழமையும் சேர்த்துக்கலாம். இத்தனையும் வேலை செய்யும். அதற்கடுத்து செவ்வாய்.
செவ்வாய் என்று சொல்லக்கூடியது போது மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம். இதற்கு கௌளவ கரணம் நன்றாக வேலை செய்யும். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டத்துக்கு கௌளவ கரணம் நன்றாக வேலை செய்யும். அதற்கடுத்து திருதியை திதி, ஏகாதசி திதி, சுகர்ம நாம யோகம், சித்தி நாம யோகம், பிராமியம் நாம யோகம் எல்லாமே செவ்வாயுடைய கட்டுப்பாட்டில் வந்துடும். செவ்வாய் தான் இதோட இதை கண்ட்ரோலர். இந்த கண்ட்ரோலர் வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, இந்த அமைப்பில் பிறந்தவர்கள் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், அவிட்டத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கௌளவ கரணம் நன்றாக வேலை செய்யும், திருதியை திதி நன்றாக வேலை செய்யும், ஏகாதசி திதி நன்றாக வேலை செய்யும், சுகர்ம நாம யோகம் நன்றாக வேலை செய்யும், சித்தி நாம யோகம் நன்றாக வேலை செய்யும், பிராமியம் நாம யோகம் நன்றாக வேலை செய்யும். இதெல்லாம் உங்களுக்கு இந்த நட்சத்திரங்களில் பிறந்தாலும், இந்த திதி தி திரு திதியில் பிறந்தாலும், யோகத்தில் பிறந்திருந்தாலும், இதில் ஒரு இதில் நீங்கள் சம்மந்தப்பட்டீங்கன்னா மற்ற அனைத்தும் உங்களுக்கு வேலை செய்யும். அதற்கடுத்து புதன். புதனோடு சம்பந்தப்பட்டது புதனுடைய நட்சத்திரங்கள் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. ஓகேவா? அதுக்கடுத்து தைத்துளைக்கரணம். ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு தைக்கள் தைத்துளைக்கரணம் நூறு பர்சன்ட் சப்போர்ட் பண்ணும். அதற்கடுத்து சதுர்த்தி திதி நன்றாக சப்போர்ட் பண்ணும். துவாதசி திதி நன்றாக சப்போர்ட் பண்ணும். பிரீதி நாம யோகமும் சிவநாம யோகமும் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை செய்யும். அப்போ இந்த ஆதிபத்தியத்தில் நட்சத்திரங்கள், கரணங்கள், திதிகள், யோகங்கள் இதில் எதில் ஒன்று பிறந்திருந்தாலும் புதனை பிடித்து விட்டீர்கள் என்று சொன்னால், பெருமாளை பிடித்து விட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நூறு பர்சன்ட் வேலை செஞ்சிடும். அதே மாதிரி சூரியனுக்கு சொல்லப்பட்டதில் வந்து சிவனை பிடிச்சு விட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல வேலை செய்யும். சந்திரனுக்கு சொல்லப்பட்ட சந்திரனை அம்மன் வழிபாடு பண்ணினீர்கள் என்று கண்டிப்பாக இருக்கும். செவ்வாய்க்கு சொல்லப்பட்டதில் முருகன் வழிபாடு பண்ணினீர்கள் நல்லாயிருக்கும். புதனுடைய ஆதிபத்தியத்தில் இந்த மா நட்சத்திரங்களில் பிறந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்துருச்சுனாலே நீங்கள் வந்து பெருமாளை வந்து கண்டிப்பாக கும்பிட்டீர்கள் என்று சொன்னாலே கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். அதுக்கடுத்து குரு. குரு என்று சொன்னாலே புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, கரசை கரணம், கரசை கரணம். அதுக்கடுத்து பஞ்சமி திதி, திரையோதசி திதி, சூழநாம யோகம், வரியன் நாம யோகம், வைதிருதி நாம யோகம். அப்போ அந்த வைதிருதி நாம யோகம் அப்படின்னு சொல்லி வரும்போது இதெல்லாம் உங்களுக்கு வந்து நூறு பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும். அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த ஆதிபத்தியத்தில் வந்து நட்சத்திரங்களிலும் கரணம் ப்ளஸ் வந்து திதி ப்ளஸ் என்ன சொல்கிறான்னா வந்து யோகங்களில் பிறந்திருந்தால் குருவை பிடியுங்கள். தட்சிணாமூர்த்தி வழிபாடுகளோ சித்தர் வழிபாடுகளோ பண்ணினீர்கள் என்று சொன்னால் நூறு பர்சன்ட் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து சுக்கிரன், பரணி, பூரம், பூராடம், வணிசை கரணம்.
சஷ்டி திதி, சதுர்த்தசி திதி, சௌபாக்கிய நாம யோகம், வியாகத நாம யோகம், சாத்திய நாம யோகம். இதில் ஏதாவது உங்களுக்கு நீங்கள் வந்து எப்படி இருந்தாலும் என்ன சார், இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்து பிறந்திருந்தாலே உங்களுக்கு இத்தனை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இந்த காலங்கள் அதுகள் அந்த அந்த டைம்கள் ஓடும்போது உங்களுக்கு வந்து ஃபேவரட்டாக வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் கண்டிப்பாக இருக்கும். அதனால் பயன்படுத்துங்க. அதற்கடுத்து சனி பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு பத்திரைக்கரணம் நன்றாக வேலை செய்யும். பத்திரை என்று சொன்னால் கோழி. சப்தமி திதி நன்றாக வேலை செய்யும். பௌர்ணமி திதி நன்றாக வேலை செய்யும். விஸ்கம்பம் விஸ்கம்பம் நாம யோகம் நன்றாக வேலை செய்யும். கண்டம் நாமகம் நன்றாக வேலை செய்யும். பரிக நாமகம் வேலை செய்யும். ஏன்னா இதெல்லாம் சனியோடைய ஆதிபத்தியம் உடையது. அப்போ இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்து இதை பூரா பயன்படுத்தலாம். அதற்கடுத்து ராகு திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரம் நாகவ கரணத்தில் போய் பிறந்தவர்கள், சகுனி கரணத்தில் போய் பிறந்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் என்ன சொன்னால் ராகு வந்து நன்றாக வேலை செய்வார். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு அமாவாசை திதி, திருதியை திதி, வியாகத நாமயோகம், ஜந்திரம் என்று சொல்லக்கூடிய நாம யோகம் எல்லாம் ராகு பகவானோடு சம்மந்தம். நான் சொன்னது பூராவே திருவாதிரை நட்சத்திரம், சு திருவாதிரை நட்சத்திரம், ராகுவுடைய நட்சத்திரங்கள் மூணு, நாகவ கரணம் ப்ளஸ் சகுனி கரணம், நாகவ கரணம் சகுனி கரணம். அப்போ அந்த நாகவ கரணம் சகுனி கரணம் அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களுக்கு இது பூரா வந்து வேலை செய்யும். நாகவ கரணம், சகுனி கரணம், அமாவாசை திதி, திருதியை திதி, வியாகத நாமயோகம், ஜந்திரம் நாமயோகம், இது பூரா உங்களுக்கு வந்து ஃபேவரட்டாக வேலை செய்யும். அதுக்கடுத்து கேது அசுவதி மகம் மூலம் ப்ளஸ் கிம்ஸ்துக்கண கரணம், கிம்ஸ்துக்கண கரணம், சதுஸ்பாத கரணம், அயுஷ்மான் நாமயோகம், துர்வ நாமயோகம், சித்தம் நாமயோகம், இதெல்லாம் வந்து கேதுவுக்கு சம்பந்தப்பட்டது. அப்போ கேதுவுக்கு சம்பந்தப்பட்டதில் இந்த நட்சத்திரங்களிலேயோ அல்லது இந்த கரணங்களிலேயோ இந்த யோகங்களிலேயோ நீங்கள் பிறந்திருந்தால் கேது சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னான்னா அசுவதி மகம் மூலம், கிம்ஸ்துக்குணம், சது சதுஸ்பாதம், அயுஷ்மான், துருவம், சித்தம் நாம யோகங்கள்லாம் கேதுவுடைய சம்பந்தப்படுகின்ற காரணத்தினால் நீங்கள் ஒரு அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுடைய அன்னைக்கு கிம்ஸ்துக்குண கரணம் ஓடுச்சுன்னா உங்களுக்கு நல்லதை செஞ்சிடும். சதஸ்பாதம் ஓடுச்சுன்னா நல்லது செஞ்சிடும். ஆயுஷ்மான் நாம யோகம் ஓடுச்சுன்னா நல்லது செஞ்சிடும். துருவ நாம யோகம் ஓடுச்சுன்னா நல்லது செஞ்சிடும். சித்த நாம யோகமும் உங்களுக்கு நல்லது செய்யும். அப்போ ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருந்தோம் என்று சொன்னால் அந்த நட்சத்திரம் சார்ந்த கரணங்கள், திதிகள், யோகங்கள் எது எது இருக்கோ அது பூரா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அது பூரா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இதுதான் இந்த இது இப்போ இந்த சூரியன் சார்ந்த விஷயம், சந்திரன் சார்ந்த விஷயம். அப்போ ஒம்பது கிரகங்கள் கிரகங்களுக்கு நீங்கள் பிறந்த நட்சத்திரங்களை மெயினாக எடுத்துக்கிடுங்க. நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்கு எந்த கரணம் வேலை செய்யும் ஒன்று, எந்த திதி வேலை செய்யும், எந்த யோகம் வேலை செய்யும். இது பூரா வந்து என்ன சொன்னான்னா இந்த ஒவ்வொருத்தருக்கும் வந்து என்ன சொன்னால் ஒரு கண்ட்ரோலிங் இருக்குது. அப்போ சூரியனுடைய கண்ட்ரோலில் வந்து என்ன சொன்னான்னா எத்தனை பேர் இருக்காங்க? சூரியனுடைய நட்சத்திரங்கள் வந்து என்ன சொன்னால் மூணு இருக்குது, பவகரணம் ஒன்று இருக்குது, அதுக்கடுத்து பிரதமை திதி இருக்குது, நவமி திதி இருக்குது, சோபான நாம யோகம் இருக்குது, அரிசன நாம யோகம் இருக்குது, சுபநாகம் யோகம் இருக்குது, விருத்தி நாம யோகம் இருக்குது. அப்போ இத்தனையும் சூரியனுடைய ஆதிபத்தியம். இதில் ஒன்று நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு நம்ம இதிலே இதில் ஒரு ஒரு இதில் டச் ஆயிரும், நட்சத்திரத்தில் டச் ஆகலை, இல்லை பவகரணம் நமக்கு இருக்குது, அல்லது பிரதமை திதியில் போய் பிறந்திருக்கோம், அல்லது நவமி திதியில் போய் பிறந்திருக்கோம், அல்லது சோபானத்தில் போய் பிறந்திருக்கோம், அரிசனத்தில் போய் பிறந்திருக்கோம், சுபத்தில் போய் பிறந்திருக்கோம், விருத்தியில் போய் பிறந்திருக்கோம் என்று சொன்னால் கார்த்திகை நட்சத்திரம் நூறு பெர்சன்ட் வேலை செய்யும், உத்தர நட்சத்திரம் வேலை செய்யும், உத்திராட நட்சத்திரத்தில் உத்திராட நட்சத்திரம், இது எல்லாம் வந்து ஒரு குரூப். ஒம்பது குரூப்பாக பிரித்தாச்சு. ஒம்பது குரூப்பில் வந்து என்ன சொல்கிறான்னா இருபத்தேழு நட்சத்திரம் வந்துடும். ஒரு குரூப்புக்கு மூணு நட்சத்திரம், ஒரு கரணம், ஒரு சிலதுக்கு ரெண்டு கரணம் வரும். அப்போ அந்த ரெண்டு கரணம் வருகின்றது எங்கே வருகிறது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா ராகுவுக்கு ரெண்டு கரணம் வரும். அதுக்கடுத்து என்ன சொன்னால் கேதுவுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டு கரணம் வரும். ஏன்னா ஒம்பது கிரகத்திற்கு வந்து இங்கே பதினோரு நட்ச பதினோரு கரணங்கள் இருக்குது. அப்போ அதை அதை பிரித்து வந்து கரெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம எப்பயுமே வந்து என்ன சொன்னால் ஒரே இதுதான் அப்படின்னு இருக்கக்கூடாது. இதை பூரா வந்து என்ன சொன்னால் வீடியோவை ஒன்றுக்கு ரெண்டு தடவை பார்த்து என்ன சொன்னால் கார்த்திகை, உத்தரம், உத்திராடம், பவம், சூரியன், பவம் பவம் கரணம் வேலை செய்யும், பிரதமை திதி, நவமி திதி, சோபானம், அரிசனம், சுபம், விருத்தி, இதெல்லாம் போட்டு வச்சுக்கிடணும். போட்டு வச்சுட்டு ஒரு கட்டங்கணக்காக போட்டு வச்சு என்ன சொல்கிறான்னா ஒவ்வொரு ஒரு நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், உங்களுடைய நட்சத்திரங்களுக்கு என்ன கிழமை ஃபேவரட்டாக வேலை செய்யும். சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை நல்லா வேலை செய்யும், சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு ச திங்கக்கிழமை நல்லா வேலை செய்யும். அப்போ இந்த மாதிரி வந்து ஜோதிடத்தில் இதை வந்து ஏற்கனவே பிரித்து கொடுத்துருக்காங்க.
பிரித்து கொடுத்ததை வந்து என்ன சார் நான் எடுத்து வச்சுருந்ததுனால இன்றைக்கி இது ஒரு வீடியோவாக உங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து கொஞ்சம் திக்கு முக்காடும் திக்கு முக்காடெல்லாம் வேண்டாம். முதல்ல சூரியன் போடுங்க, கார்த்திகை உத்திராட நட்சத்திரம், அதுக்கடுத்து பவகரணம்னு போடுங்க. பிரதமை திதி, நவமி திதி, சோபானம் நாமயோகம், அரிசன நாமயோகம், சுப சுபநாமயோகம், விருத்தி நாமயோகம். இது பூரா சூரியன் சம்பந்தப்பட்டது. சந்திரன் சம்பந்தப்பட்டது. ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், பாலவ கரணம், துதியை, தசமி, வஜ்ர நாமயோகம், சுப்ரம் நாமயோகம், அதிகண்ட நாமயோகம். இது சந்திரன் சம்பந்தப்பட்டது. செவ்வாய் செவ்வாய் அப்படின்னு போட்டு மிருகசீரிட நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், கௌளவ கரணம், திருதியை திதி, கௌளவ கரணம், திருதியை திதி, ஏகாதசி திதி, சுகர்மம் நாம யோகம், சித்தி நாம யோகம், பிராமியம் நாம யோகம். இதெல்லாம் செவ்வாய் சம்பந்தப்பட்டது. புதன் சம்பந்தப்பட்டது. ஆயில்யம், கேட்டை, ரேவதி, தைத்துளை கரணம், சதுர்த்தி சதுர்த்தி திதி, துவாதசி திதி, பிரீதி நாமயோகம், சிவநாமயோகம். புதனுக்கு ஓகேவா? குருவுக்கு புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, கரசை கரணம். அதற்கடுத்து பஞ்சமி திதி, திரையோதசி திதி, சூல நாமயோகம், வரியன் நாமயோகம், வைதிருதி நாமயோகம் குறிச்சுக்கிடுங்க. சுக்கிரன் சம்பந்தப்பட்டது. பரணி, பூரம், பூராடம், வணிசை கரணம், சஷ்டி திதி, சதுர்த்தசி திதி, சௌபாக்கிய நாமயோகம், வியாகதன் நாமயோகம், சாத்திய நாமயோகம். இதெல்லாம் சுக்கிரன் சம்பந்தப்பட்டது. சனி சம்பந்தப்பட்டது. பூசம், அனுசம், உத்திரட்டாதி, பத்திரை, கோழி, பத்திரைன்னா கோழி. அப்போ சப்தமி திதி, பௌர்ணமி திதி, விஸ்கம்ப நாமயோகம், கண்ட நாமயோகம், பரிகம் நாமயோகம். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யார் சம்பந்தப்பட்டது? சனி சம்பந்தப்பட்டது. ராகு சம்பந்தப்பட்டது. திருவாதிரை, சுவாதி, சதயம், நாகவகரணம், சகுனிகரணம், அமாவாசை திதி, திருதியை திதி, வியாகத நாமயோகம், ஜந்திரம் நாமயோகம். இதெல்லாம் ராகு சம்பந்தப்பட்டது. கேது சம்பந்தப்பட்டது. அஸ்வதி மகம் மூலம், கிம்ஸ்துக்குண கரணம், சதுஸ்பாத கரணம், ஆயுஷ்மான் நாமயோகம், துருவ நாமயோகம், சித்தம் நாமயோகம். இது பூரா இந்த கேது சம்பந்தப்பட்டது. இதையெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு என்ன சொன்னான்னா, ஒருத்தருக்கு வந்து ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய கரணத்தையே வந்து நம்ம வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க முடியும். இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறியா, புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறியா, தைத்துளை கரணத்தில் போய் ஒரு வேலையை செய், ஜெயிச்சிருவ. செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறியா, கௌளவ கரணத்தில் போய் ஒரு வேலையை செய்ய, ஜெயிச்சிருவ.
சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கியா, பாலவகரணத்தில் ஒரு வேலையை செய்யு. சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கியா, பவகரணத்தில் போய் ஒரு வேலையை செய்யு. குருவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கியா, கரசையுடைய கர கரசை கரணத்தில் ஒரு காரியம் செய்யு. சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறியா, வனிசை வ வனிசை என்று வனிசை கரணத்தில் போய் ஒரு காரியம் செய்யு. சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கியா, பத்திரை கரணத்தில் ஒரு காரியம் செய்யு. ராகுவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறக்க நாகவ கரணத்தில் போய் ஒரு காரியம் செய்ய, வெற்றியாயிரும். கேதுவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் கிம்ஸ்துக்கண கரணத்திலும் வேலை வெற்றியாகும். சதுஸ்பாத கரணம். இப்போ கேதுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க, கேதுவுடைய நட்சத்திரத்தில் அசுவதி மகம் மூலத்தில் போய் பிறந்தவங்க, சதுஸ்பாதம் என்று சொன்னால் நாய், நாய்க்கு பிஸ்கட் போடுங்க, காரிய வெற்றியாயிரும். கிம்ஸ்துக்குணம் என்று சொன்னால் புழு. அப்போ இந்த கிம்ஸ்துக்குணம் என்று சொன்னால் வந்து புழு அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த பொடி மிச்சர், இந்த மிச்சர் இருக்குது பார்த்தீங்களா, எந்த மிச்சரு, இந்த ஓமப்பொடின்னு சொல்லுவாங்க. இந்த ஓமப்பொடியை வந்து என்ன சொன்னான்னா சாக்கடையில் லேசாக தூவி விடுங்க, உங்கள் காரியம் வெற்றியாயிரும். ஏன்னா அங்கே புழுக்கள் இருக்கும். தண்ணியிலையும் தூக்கி விடலாம். தண்ணியில் வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக புழுக்கள் இருக்கிற தண்ணியில் தூக்கி விடணும். அப்போ ஒவ்வொன்றும் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து கரெக்டாக கிரியேட் பண்ணி விட்டுட்டு போயிருக்காங்க. நம்ம பயன்படுத்த தெரியாமல், அதை புழக்கத்தில் எப்படி விடணும்னு தெரியாமல் வந்து கஷ்டப்பட்டு இரு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம். அப்போ அந்த கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம் என்று சொ அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, நீங்கள் எப்பயுமே உங்களுடைய கரணத்திற்கு இன்னொரு கரணம் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கும். அப்போ செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, கௌளவ கரணத்தில் போய் ஒரு வேலை செய்யுங்க, கண்டிப்பாக வேலை நடந்துடும். கௌளவ கரணம் என்பது வராகி, வராகி வச்சு கும்பிடுங்க, கண்டிப்பாக வேலை செய்யும். இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து மறைக்கப்பட்ட உண்மை இல்லை, தெரியாத உண்மைகள். தெரிஞ்சுக்கிடுங்க, பயன்படுத்திக்கிடுங்க என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.